பெண் ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. ஆர்எம் ட்ரிபிள் ஜீரோ இருபத்தேழு சைபர் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து. பெண் எம்காம் முடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி நாலு வயது, கார்த்திகை மேஷம், கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு டிகிரி படித்த மணமகன் எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல மணமகன் அமைய வாழ்த்துக்கள். நன்றி. பெண் ஐடி வந்து ஆர்எம் ட்ரிபிள் ஜீரோ இருபத்தேழு சைபர் முந்நூற்று எழுபத்தி எட்டு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி முந்நூற்று எழுபத்தி எட்டு. இந்த பெண் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட்டில் எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஹஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது நல்லா படித்து நல்ல குடும்பமாக இருந்தால் சம்மதம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல ம மணமகன் அமைய வாழ்த்துக்கள். நன்றி.